ஒரு சிறந்த தலைமுறை வேண்டும். அடுத்து ஒரு சிறந்த தலைமுறை வேண்டும். அதை இந்த சமூகம் புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு செயலாற்ற வேண்டிய கட்டாயத்திலே இருக்கிறார்கள் என்று சொன்னால் அன்பிற்கினியவர்களே, அது நிதர்சனமான 100க்கு 100 உண்மையான செய்தி. இஸ்லாமிய சமூகம் நல்லதொரு தலைமுறையை உருவாக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையான விஷயம் அல்ல. ஏனென்று சொன்னால் கலை, கலாச்சாரம், கல்வி, பண்பாடு, சூழல், ஒழுக்கம், இப்படி எல்லா அனைத்து விதங்களிலேயும் அனைத்திலுமே இன்று மாசுபட்டு இருக்கிறது என்பது நிதர்சனமான செய்தி. இன்னைக்கு எல்லாமே மாசு. கலை எடுத்துக்கிட்டா அதுலேயும் மாசு இருக்கிறது, கலாச்சாரமும் அது அசிங்கப்பட்டு போயிருக்கிறது, கல்வி ஒழுக்கம் சார்ந்த கல்வியா என்று சொன்னால் கேள்விக்குறியாக இருக்கிறது, பண்பாடுகள் சொல்லவே தேவையில்லை, அவ்வளவு மோசமாக இருக்கிறது. இன்றைய சூழல் எல்லா நிலைகளிலேயும் எப்படியும் கவர்ந்து எடுக்கக்கூடிய, அசிங்கத்தின் பக்கம் கவர்ந்து எடுக்கக்கூடிய அளவிலே சூழல்கள் இருக்கிறது என்பதும், ஒழுக்கம் அது இருக்கிறதா என்று கேட்கிற நிலையிலே இன்று இருக்கிறது என்று சொன்னால் அன்பிற்கினியவர்களே, இதையும் நாம் மிகைப்படுத்தி சொல்லவில்லை. இன்னைக்கு அநாகரிகம் எல்லாம் நாகரிகமா பார்க்கப்படுகிற காலமாக இருக்கிறது. அது உண்மையிலேயே அநாகரிகம், அதை செய்வது அநாகரிகம். ஆனால் இன்று அதை எப்படி பார்க்கப்படுகிறது? நாகரிகமாக பார்க்கப்படுகிறது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னா, அஜர்த்து திரும்ப திரும்ப இதையே சொல்றீங்களே அப்படின்னு கூட நமக்கு மனசுல ஒரு விதமான வருத்தம் வரும். இந்த தலையில ஒரு ஹேர் ஸ்டைல் வைக்கிறாங்க பாருங்க, தலையில ஒரு ஹேர் ஸ்டைல் வைக்கிறாங்க. அவங்க நினைக்கிறாங்க அது நாகரிகம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுல 4 கோடு போட்டுக்கிறாங்க, இந்த பக்கம் அந்த பக்கம் 4 கோடு போட்டுக்கிறாங்க. இன்னும் சில பேர் இருக்கான், தன்னுடைய காதலை வெளிப்படுத்துகிறான், அங்கே எழுதுறான் I love you எழுதுறான், அங்கேயே எழுதிக்கிறான். பார்க்கிறோம் இல்ல அன்பிற்கினியவர்கள், இதெல்லாம் நாகரிகம்னு நினைக்கிறான். ஆனா உண்மையிலேயே அது அநாகரிகம் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளாத ஒரு காலகட்டமாக இருக்கிறது. கல்வி சமீபத்தில் இந்த 3 நாளா அநேகமா நாமெல்லாம் ஒரு சத்தத்தை கேட்டிருப்போம். இங்க ஒரு மிகப்பெரிய சப்தத்தை மாலை நேரத்தில் இரவு 9 மணி வரை ஒரு சப்தத்தை கேட்டிருப்போம். ஒரு கல்வி நிலையம், ஒரு கல்வி மிகப்பெரிய அளவிற்கு பறந்து விரிந்து இருக்கிற ஒரு கல்வி நிலையம், உயர்கல்வி கொடுக்கக்கூடிய ஒரு இடம். ஆனால் நாகரிகம் என்று நினைத்துக் கொண்டு அநாகரிகங்களை அங்கே நிறைவேற்றுவதை நாம் பார்த்தோம், காதிலே கேட்டோம். இப்படி என்ன செய்றாங்கன்னு சொன்னா, அநாகரிகங்களை எல்லாம் நாகரிகம் என்று நினைத்துக் கொண்டு அதை அரங்கேற்றுவதை, அதற்கு லட்சோப லட்ச பணங்களை செலவு செய்வதை, தன்னுடைய மனித வளங்களை எல்லாம் அதற்கு கொடுப்பதை என்ன செய்யணும்னு சொன்னா இன்னைக்கு நம்ம பார்க்கிற நிலையாக இருக்கிற அன்பிற்கினியவர்களே. அதனால் தான் சொன்னோம், இஸ்லாமிய சமூகம் நல்லதொரு தலைமுறையை உருவாக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டு இருக்கிறது என்று நாம் சொல்லுகிறோம்.